வணக்கம். பாஜகவுக்கு டஃப் கொடுக்கும் எடப்பாடி. பாஜக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தூதுவரை அமைச்சிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட. அது பாருப்பா வந்து சொல்ல சொன்னாங்க, சொல்லிட்டேன், நீங்கள் பாஜகவோட கூட்டணிக்குள்ளே வந்துருங்க, இத்தனை சீட்டு கொடுக்குறாங்க, அத்தனை சீட்டு கொடுக்குறாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாஜகவோட கூட்டணியில் இருந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு நீங்கள் களமாடணும், இல்லைன்னா அப்புறம் பார்த்துங்களேன் அப்படின்னு ஒரு டேஷ் போட்டு ஒரு புல் ஸ்டாப் வச்சுருக்கிறாங்க. அந்த புல் ஸ்டாப் வந்து கமாவாகி தொடருமா, இல்லை வந்து அடுத்து கேள்விக்குறியாக மாறுமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. 4.5 ஆண்டுகள் சிஎம்மாக இருந்து ஒரு உங்களுக்கு பாஜக வந்து முழு ஆதரவோட நீ வந்து 4.5 வருஷம் நீ வந்து ஆட்சி செஞ்சீங்க. பாஜகவில் இருக்கும்போது, பாஜகனுடைய ஆதரவில் இருக்கும்போது சுகபோக வாழ்க்கை, ஒரு சிஎம்மாக இருந்து பொறுப்பில் இருந்து எல்லா வேலையும் சாதிச்சுக்கிட்ட, இன்றைக்கி கூட்டணி வாப்பானா வரமாட்டிருக்கியா அப்படின்னு பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே மிகப்பெரிய காண்டில் ஒரு டென்ஷனில் கடுப்பில் இருக்கிறாங்க. அதனால தான் ஜி.கே.வாசன் மூலியமாக ஒரு தூது, அந்த தூது வந்து அதை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தூதுவாக எடுத்துக்கலாமா, இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து விடுக்கும் மிரட்டலாக எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள், அவர் கூட இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்களுக்கெல்லாம் ஒரு பீதியை கிளப்புது. என்னென்னா, தலைவரே வேணாம், இதை இப்படியே விட்டுடலாம், நம்ம வந்து பாஜகவில் இந்த கூட்டணிக்கு போயிடுவோம், எதுக்கு வம்பு, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நம்மளை யாராவது நெருங்கிட போகிறாங்க, நமக்கு யாராவது IT raid, income tax raid, ED அப்படின்னு ஏதாவது விட்டுற போகிறாங்க தலைவரை. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய சிக்கலாயிடும். ஏன்னா இப்போ கடந்த ஆட்சியில் நம்ம இருக்கும்போது பல்வேறு சிக்கல் நம்ம மேலே, நம்ம அதிமுக சார்ந்து இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் மேலே பல்வேறு அலிகேஷன் இருக்குது, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இந்த சூழலில் நம்ம வந்து பாஜக சொல்கிறத நம்ம கேட்கலாம் அப்படின்னு அவர் எடப்பாடி கூட இருக்கிற முக்கிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து காதிலேயே போட்டுக்கிற மாதிரி தெரியல. எப்போ நான் வந்து அம்மானுடைய ஆட்சியை வந்து செய்யலான் இருக்கிறேன், நீ ஏன்பா என்னை தடுக்கிறீங்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி பயந்தாங்கோலியாக இருக்கிறீங்க, நீங்கள் பாஜகவுக்கு ஏன்பா இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்கு கூட இருக்கிற டீமை பிடிச்சி அவரு காட்டு காட்டுன்னு காட்டிகிட்டு இருக்கிறாரு. இந்த நிலை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த தொடர்ந்து பாஜகனுடைய கூட்டணிக்குள்ளே வந்துட்டாருன்னா அவருக்கு பிரச்சனை வந்து சிக்கல் வந்து இல்லாமல் போகும், இல்லைன்னா பல்வேறு சிக்கலை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கப்படுதா அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. இந்த சூழலில் விஜய் வந்து ஒரு புதிய அரசியல் கட்சி அவர் தொடங்கியிருக்கிறாரு. எல்லா கட்சிகளுடைய ஓட்டுகளையும் சிதறடிக்கக்கூடிய வகையில் விஜய் அவர்கள் என்ட்ரியாக இருக்கிறாரு. விஜய் என்ட்ரியாக இருக்கிறது என்ன யூகத்தில் அவர் என்ட்ரியாக இருக்கிறாரு, ஓட்டுகளை வந்து சிதறடிப்பதற்காக உள்ளே வந்திருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகனுடைய இணக்கமாக போயிட்டு ஒன்றிணைந்து கூட்டணிக்குள்ளே வந்துட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா அவர் பல சிக்கலையும் சந்திப்பதற்கும் அவர் தயாராக இருக்கணும். அப்படி சிக்கலை கொடுத்தாங்கன்னா பாஜக கொஞ்சம் நெஞ்சம் கொடுக்க மாட்டாங்க, வேறு மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்குண்டான டாக்குமெண்ட்டெல்லாம் திரட்டி வச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். இருந்தாலும் என்ன யுக்தியில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பொறுமை காக்கிறார் அப்படின்னு தெரியல.
அவங்க பாஜக சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜி.கே.வாசன் மூலியமாக ஒரு தூது விட்டுருக்குறாங்க. அந்த தூது வந்து மிரட்டலான தூதுவாக தான் இருக்குது. நாங்கள் சொல்ல சொன்னதை சொல்லிட்டேன், நீங்கள் இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். எடப்பாடி பழனிசாமி ஒரு மைண்ட் வாய்ஸ், ஜி.கே.வாசன் வந்து கூட்டணிக்குள்ளே வருவார், அவருக்கு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுக்கலாம் நம்ம பார்த்தா, அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுவார் வருவான்னு பார்த்தா இவர் என்னவோ பாஜகனுடைய தூதுவராக வந்திருக்கிறாரு, இது என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு அவருக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம் எடப்பாடி பழனிசாமிக்கு. இந்த நிலை நீடித்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஓபிஎஸ் வந்து ஒருவேளை ஓபிஎஸ் தான் இங்கே கொளுத்தி கொளுத்தி போட்டுட்ருக்கிறாரு பாஜக, ஒவ்வொரு டீமாக போய் அனுப்பி விடுங்க, அவர் ஒரு எல்லாரும் ஒரு 2 முறை 3 முறை யாராவது போயிட்டே இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் விழும் அப்படின்னு ஓபிஎஸ் வந்து பாஜக கூட இருந்துக்கிட்டு ஏதாவது சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இதை தீர்க்கமான ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுத்துட்டாருன்னா அவர் வந்து அதிமுக வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிக்கல் இல்லாமல் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா தனித்து நிற்கணும் அப்படின்னா பல்வேறு சிக்கலை எடப்பாடி பழனிசாமி சந்திப்பதற்கு பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சுமூகமான முடிவை எடுப்பாரா இல்லை சுக்குநூறாக அதிமுக மீண்டும் மீண்டும் சிக்கலை கொண்டு போய் விடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.